அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அஹ்மத்ல வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனிலே 30 ஆயத்துகளை கொண்ட ஒரு சூரா இருக்கிறது, அது ஓதக்கூடியவருக்கு சிபாரிசு செய்யும். அதுதான் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க். இதை நாங்க பாடமாக்கி வச்சுக்கொள்ளும். பாடமாக்கி போகொல வரக்கொல மக்ரிப தொழுதுட்டு வீட்டுக்கு போறதுக்கு இடையிலே ஓதி முடிச்சிடலாம், போகொலே ஓதிடலாம், பஸ்ல ஏறியே ஓதிடலாம். அவ்வளோ முக்கியமான ஒரு சூறாய், சாதாரணமானதல்ல. உலகத்துல வாழ்றோம் 60-70 வருஷம், ஆனா கபர்ல போய் படுக்கரிக்கிறோம் 1000-2000 வருஷம். கபர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல வாழ்ந்தது 63 வருடம். ஆனா இன்று கபருக்குள்ள எத்தனை வருஷம்? மௌத்தாகி 1400 வருடம் ரசூலுல்லாஹ் கபருக்குள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல வாழ்ந்தது 1000 வருடம், கபருக்குள்ள 5000 வருடமா கபருக்குள். யாரும் வரமாட்டார். மனிதனை பத்தி விளங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல மனிதனை பத்தி பேசியிருக்கிறார். மனிதன் யார்? அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் நன்றி கெட்டவர். மனிதன் யாரு? மனிதனுக்குள்ளதான் நம்முடைய பிள்ளைகள், மனைவி, சொந்த பந்த, கூட்டாளி எல்லாம். கபருக்கு கொண்டு போய் அடக்கும் வரைக்கும் தான் கூட்டாளி, அதுக்கு பிறகு முடிஞ்சு. நாங்க தான் எங்களோட வாழ்க்கையை பார்ப்போம். அல்லாஹ் சொல்றான் வேற ஆயத்தில, குலிகல் இன்சானு மின் அஜல். மனிதன் அவசரக்காரன். மனிதன் யாரா? நாங்க இன்றைக்கு மனிதனை பத்தி விளங்கி வச்சது வேற, மனிதனை படைச்ச அல்லாஹ் சொல்லி தந்தது வேற. மூணாவது இடத்துல சொல்றான் அல்லாஹ், இன்னல் இன்சான குலிக ஹலூஆ. மனிதனுடைய முழு குறையையும் அல்லாஹ் சொல்றான். மனிதனை நம்பிடப்படாது. மனிதன் என்ன செஞ்சிடப்படாது? வாழ்க்கையில எந்த மனிதனையும் நம்பிடப்படாது. அப்படித்தான் நம்பணுமாக இருந்தால் அல்லாஹ் சொல்றார், மௌத்தாகாத ஒரே ஒருவன்றிக்க நான் என்ன மட்டும் நம்புடி. وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ. மௌத்தாகாத ஒரே ஒரு ஆள் யாரு? நான் மட்டும்தான். என்ன நம்புடி, மத்த யாரையும் நம்பிடாத. சிலர் மனிதனை நம்பி வாழ்றார், என்ன மௌத்து போற அவன் செய்வார். இல்ல, எங்கட கபர் இன்றைக்கு நம்மட ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல கபருஸ்தான்ல எத்தனை லட்சம் பேர் படுக்கிறார்.
ஆயிரம் அல்ல, லட்சம். ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பெருநாள் தினம் நீங்க முழு நிந்தவூரும் கபருஸ்தான் இருக்குதா பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருப்பான் வாப்பாட கபரடி, ஒரு 20 பேர், கூடினார் 100 பேர், கூடினா 200 பேர், அவ்வளவுதான். பெத்தாரு, வளர்த்தாரு, காணிய தந்தாரு, கஷ்டப்பட்டு உழைச்சி தந்தாரு. சரி, வாப்பாட கபரடிய போ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மாட கபரடியை நின்று தேம்பி தேம்பி அழுதாங்க. உம்மாட கபர் இருக்குது எங்கேயோ, மக்கால இல்ல, அபுவால. ரசூலுல்லாஹ்வோட வாப்பாட கபர் இருக்குது மதீனால, மதீனால இருக்குது வாப்பாட கபர். ஒரு 1000 பேர் சரி, சொந்த பிள்ளைகள் கூட இன்றைக்கு கபரடிய போறதில்லை. மாமா 10 ஏக்கர் வெள்ளாமையை கொடுத்த மாமா, 100 ஏக்கர் வெள்ளாம கார் வாங்கி கொடுத்த மாமா, ஒரு நாள் மாமாட கபரடிய. அதனால எங்கட கபரை நாங்க தான் பார்ப்போம். கண்ணை பொத்தினீங்கன்னா உண்மை விளங்கும். உலகத்துல உண்மை விளங்காது. உலகம் சோதனை, உலகம் சோதனை. சோதனைக்குரிய இடத்தில் உண்மை பொய் விளங்காது. யாரெல்லாம் கண்ணை பொத்திட்டாங்களோ எல்லாருக்கும் விளங்கிட்டு இஸ்லாம் உண்மை. எத்தனை காபீர் கண்ணை பொத்திட்டாரோ முழு காபீருக்கும் விளங்கிச்சு. மலக்குல் மௌத்த கண்டாச்சு, கபரை கண்டாச்சு. அவங்க கபர்ல இருந்து யோசிக்கிறாங்க காபீர்களை பார்த்து, அரே இஸ்லாத்தை பின்பற்றி பேசல. உண்மையான வாழ்க்கை இருக்குது சகோதரர்களே. சொன்னாங்க அடுத்த சிறப்புல நபி அவங்க, குர்ஆன் ஒரு சூரா இருக்குது, அந்த சூறாவை நீங்க ஓதி வந்தீங்கண்டா அல்லாஹ்வோட அது சண்டை புடிச்சு எப்படியாவது சொர்க்கத்தை நுழைவிச்சிரு. அந்த சூரா தான் தபாரக்கல். அல்லாஹ்வோட பேசுமா, எந்த அடியான் என்ன ஓதினவன், எவ்வளவு பெரிய பாக்கியமான சூரா. மூணாவது சிறப்பு தான் சொன்னாங்க, கபருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கிற சூரா. கபருடைய வேதனை என்கிறது கபருக்கிட்ட யார பத்தியும் பேசலாம், கபருக்கிட்ட யாரையும் பத்தி என்ன செய்யலாம். நான் பெரிய மௌலவி, நான் பெரிய முஃப்தி, நான் பெரிய ஆபீஸ், நான் பெரிய சஹாபி, கபர் அதெல்லாம் பார்க்காது. உங்க எல்லோருக்கும் தெரியும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளோ உயர்ந்த சஹாபி என்றா, அந்த சஹாபியுடைய மௌத்துடைய செய்தி கேள்விப்பட்டு அல்லாஹுடைய அர்ஷ் நடுங்கியது. எவ்வளவு முக்கியமான ஆள். இஹ்தஸ்ஸல் அர்ஷ் லிமௌத்தி சாத் பின் முஆத். சாத் பின் முஆதுடைய ஜனாசாவில் 70,000 மலக்குகள் கலந்து கொண்டார். ஜனாசாவை தூக்கிட்டு போறது. ஜனாசாவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார், சஹாபாக்கள் இருக்கிறார். மையத்தை கொண்டு போய் கபருள்ளுக்கு வச்ச மட்டும்தான் கபர் அப்படியே பிடிச்சிட்டு சாது. இதை ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தான் விளங்காது கபரு பிடிக்கிறது. நபி அவங்க முழு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, தக்பீர் சொல்லு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். தக்பீர் சொன்னதோட தான் கபரு விட்டது சாது. கபருங்கிறது பயங்கரமான, கபருங்கிறது விளையாடுற இடம் இல்லை, யாரும் ஒன்றும் செய்யல. இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா சொல்லுவாங்களா, யாரையாவது கபர் விடுறதாக இருந்தால் சாத விட்டுரிக்கும், அது உடல்லையே. அவ்வளோ பயங்கரமான இடத்துல இந்த சூறாவை ஓதினா தொடர்ந்து அல்லாஹ் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பார். இந்த மூன்று சிறப்புகளும் இந்த சூறாவுக்கு இருக்குது.